கொல்கத்தா அரசு மருத்துவமனையில் பெண் பயிற்சி மருத்துவர் மர்மமான முறையில் உயிரிழந்த சம்பவத்தை தொடர்ந்து நடைபெற்று வந்த வேலை நிறுத்தத்தை உறைவிட மருத்துவர்கள் சங்க கூட்டமைப்பு விலக்கிக் கொண்டுள்ளது. புதுதில்லியில் நேற்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சருடன் நடந்த சந்திப்பை அடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய இந்த கூட்டமைப்பின் தலைவர் அவிரல் மாத்தூர் இதனை தெரிவித்தார். மருத்துவர்களின் கோரிக்கை குறித்து விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சுகாதாரத்துறை அமைச்சர் உறுதியளித்துள்ளதாகவும், தங்களது அனைத்து கோரிக்கைகளும் ஏற்கப்பட்டதை அடுத்து வேலைநிறுத்தம் விலக்கிக் கொள்ளப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார். மருத்துவர்களின் இந்த முடிவை சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda வரவேற்றுள்ளார். மருத்துவர்களுக்கு பாதுகாப்பான சிறந்த பணிச்சூழலை உறுதி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை தமது அமைச்சகம் கவனத்தில் கொள்ளும் என அவர் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி நிலவின் தென் துருவத்தில் சந்திரயான் 3 விண்கலத்தின் ரோவர் தரையிறங்கியதை குறிக்கும் வகையில் அந்த நாள் தேசிய விண்வெளி தினமாக கொண்டாடப்படும் என பிரதமர் narendramodi அறிவித்திருந்தார். முதலாவது விண்வெளி தினம் வரும் 23ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ள நிலையில் இந்த ஆண்டின் கருப்பொருளாக இந்தியாவின் விண்வெளி சரித்திரம் இருக்கும் என இஸ்ரோ தெரிவித்துள்ளது. விண்வெளித்துறையில் இந்தியாவின் மிகச்சிறந்த சாதனைகள், அவற்றால் சமூகத்திற்கு ஏற்பட்ட பயன்கள், எண்ணற்ற மக்களுக்கு கிடைத்த வாய்ப்புகள் ஆகியவை இந்த கொண்டாட்டத்தின் போது விளக்கப்படும். அகில இந்திய வானொலிக்கு அளித்த பேட்டியில் இஸ்ரோ விஞ்ஞானியும் பெங்களூருவில் உள்ள UR Rao செயற்கைக்கோள் மையத்தின் இயக்குநருமான எம் சங்கரன் இந்த கொண்டாட்டத்தின் முக்கிய நிகழ்வை குடியரசுத் தலைவர் புதுதில்லியில் தொடங்கி வைப்பார் என தெரிவித்தார். விழுப்புரத்தில் நடைபெற்ற வேர்களை தேடி நிகழ்ச்சியில் சிறுபான்மையினர் நலம் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டார். ஆஸ்திரேலியா, கனடா, இலங்கை, இந்தோனேஷியா உள்ளிட்ட 15 நாடுகளில் இருந்து அயலக தமிழர்கள் 100 பேர் சென்னை, மாமல்லபுரம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, கன்னியாகுமரி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களுக்கு பயணித்து தமிழ் இலக்கிய வரலாற்றை அறிந்து கொள்கின்றனர். இதையடுத்து செஞ்சி கோட்டைக்கு வருகை தந்த இக்குழுவினர் நெற்களஞ்சியம், போர் வீரர்களின் குடியிருப்பு பகுதிகள் மற்றும் புராதன வரலாற்று நினைவுச் சின்னங்களை பார்வையிட்டனர். இதைத் தொடர்ந்து அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறை சார்பில் ஆலம்பூண்டியில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் அவர்கள் உற்சாகமாக கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் உள்ள இந்தியன் வங்கி அலுவலகத்தில் பிரிவினை கொடுமைகளை நினைவுகூரும் புகைப்பட கண்காட்சி மக்கள் அனைவரின் பார்வையிடுவதற்காக திறந்து வைக்கப்பட்டது. வங்கியின் மேலாளர் ராஜன் நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்தார். இதில் ஏராளமான பொதுமக்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் கலந்து கொண்டு கண்காட்சியினை ஆர்வத்துடன் கண்டு ரசித்தனர். பிரிவினை கொடுமைகளை நினைவுகூரும் தினமாக ஆகஸ்ட் 14ஆம் தேதி அனுசரிக்கப்பட வேண்டுமென பிரதமர் narendramodi அறிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
இஸ்ரேலுக்கு $20 பில்லியன் மதிப்பிலான ஆயுதங்களை விற்பனை செய்ய அமெரிக்கா ஒப்புதல் அளித்துள்ளது. இதனை அமெரிக்காவின் வெளியுறவுத்துறை அறிவித்துள்ளது. இந்த விற்பனை ஒப்பந்தத்தில் 50க்கும் மேற்பட்ட F-15 ரக போர் விமானங்கள், அதிநவீன நடுத்தர இலக்கு ஏவுகணைகள், பீரங்கிகளுக்கான வெடிபொருட்கள் உட்பட ஏராளமான நவீன குண்டுகள் ஆகியவை அடங்கும். இந்த நீண்டகால ஒப்பந்தத்தின்படி F-15 ரக ஜெட் போர் விமானங்கள் 2020ஆம் ஆண்டிற்குள் இஸ்ரேலுக்கு வழங்கப்படும். இஸ்ரேலின் பாதுகாப்பிற்கு உதவ அமெரிக்கா உறுதி பூண்டுள்ளது என்றும் அந்நாட்டை சுய பாதுகாப்பு கொண்டு வலிமையான நாடாக மாற்றுவதற்கு இது பயன்படும் என்றும் அமெரிக்காவின் பாதுகாப்பு அமைப்பான பென்டகன் தெரிவித்துள்ளது. எடை அதிகரிப்பை காரணம் காட்டி ஒலிம்பிக் மல்யுத்த இறுதிப் போட்டியில் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட இந்திய மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத்தின் மேல்முறையீடு மீதான தீர்ப்பை விளையாட்டு நடுவர் மன்றம் மீண்டும் ஒத்திவைத்துள்ளது. வரும் 16ஆம் தேதி இந்திய நேரப்படி இரவு 9:30 மணியளவில் இது பற்றிய முடிவு அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. முன்னதாக இந்த தீர்ப்பு நேற்றிரவு வெளியாகும் என கூறப்பட்டிருந்தது. மல்யுத்த இறுதிப் போட்டியில் தங்கப்பதக்கத்திற்காக விளையாட இருந்தபோது உடல் எடையில் 100 கிராம் அதிகமாக இருந்ததாக கூறி வினேஷ் போகத் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருந்தார். இந்த முடிவை எதிர்த்தும் தனக்கு வெள்ளிப்பதக்கம் வழங்க வேண்டும் என கோரியும் விளையாட்டு நடுவர் மன்றத்தில் வினேஷ் போகத் மேல்முறையீடு செய்திருந்தார்.